Hi friends, welcome back to Cine Jockey. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூவியோட நேம் எக்ஸுமா. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன ஒரு கொரியன் ஹாரர் மூவி. எக்ஸுமானா ஒரு சமாதியில் இருக்க டெட் பாடியை தோண்டி எடுத்து வேற ஒரு லொக்கேஷனில் பரி பண்ணுறதுன்னு அர்த்தம். அண்ட் இந்த படத்தோட மெயின் தீமும் இதுதான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஸ்டோரிஸ் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இப்போ நம்ம மூவிக்குள்ளே போகலாம். மூவி ஓப்பனிங்கில் இந்த ஸ்டோரியோட ஹீரோயினை காட்டுறாங்க. அண்ட் அவங்க நேம் ஹாரம். இவங்க ஒரு ஷமான், அதாவது பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். இவங்களும் இவங்களோட அசிஸ்டன்ட் போங்கில்லும் ஃப்ளைட்டில் யூஎஸ்க்கு போயிட்டுருக்காங்க. இவங்க நேராக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ரிச் ஃபேமிலிக்கு பிறந்திருக்கிற பேபியை பார்க்க போகிறாங்க. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக அழுதுகிட்டே இருக்கணும், எதுக்காக இப்படி இருக்குன்னு எந்த டாக்டர்ஸாலையும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த பேபியை பார்த்தோன்னே இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஸ்பிரிட் தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்றா. உடனே அந்த பேபியோட அம்மாட்ட கேட்குறா, இதே பிரச்சனை இன்னும் உங்கள் ஃபேமிலியில் வேற யாருக்கும் இருக்கணுமே அப்படின்னு. அப்போ அந்த குழந்தையோட அம்மா ஷாக்காக பார்க்குறாங்க. ஆமாம், இந்த ப்ராப்ளம் அந்த ரிச் ஃபேமிலியில் பிறந்த எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருக்குது. இப்போ ஹீரோயினும் அசிஸ்டன்ட் போங்கில்லும் அந்த குழந்தையோட வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப இயர்ஸாக யூஎஸ்ல செட்டில் ஆன ஒரு கொரியன் ஃபேமிலி. இப்போ அந்த வீட்டில் அந்த குழந்தையோட அப்பா ஜியாங்க மீட் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, இந்த ப்ராப்ளம் இவங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, அப்புறம் அவங்க அண்ணாக்கு இருந்துச்சு. இதனால அவங்க அண்ணா பைத்தியமாகி மென்டல் ஹாஸ்பிட்டல்லையே சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதே சேம் ப்ராப்ளம் தனக்கு வந்துருச்சுனோ இப்போ அதுதான் அவங்க குழந்தையும் பாதிச்சிருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஹீரோயின், இது உங்க கிராண்ட் ஃபாதரோட ஸ்ப்ரெட்னால தான் இந்த மாதிரி நீங்க எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கீங்க. இதை கிரேவ்ஸ் கால்னு சொல்லுவோம். உங்க தாத்தாக்கு நீங்க அவரை பரி பண்ணிருக்க பிளேஸ் பிடிக்கல, அதனால நீங்க அவரை ஒரு நல்ல இடமா பார்த்து அடக்கம் பண்ணணும்னு சொல்றா. இதுக்காக இவ ரெண்டு பேரை மீட் பண்றா. அவங்க அவளோட கொலீக்ஸ் தான். ஒருத்தர் பேரு கிம் சாங் டியாக். இவர் ஒரு ஜியோமான்சர், அதாவது வாஸ்து பார்த்து சொல்றவர். இவர் எந்த இடத்துல எந்த உடலை அடக்கம் பண்ணா அவங்களுக்கு சாந்தியை கொடுக்கும்னு பார்த்து சொல்றவர். இன்னொருத்தர் யோங் கியோன். இவர் ஒரு ஃபியூனரல் டிரெக்டர், அதாவது ஈம சடங்கு பண்றவர். இப்போ இந்த ஒர்க்குக்காக இவங்க எல்லாம் அந்த ஜி யோங்கோட தாத்தாவோட சமாதியை பார்க்க போறாங்க. அது சவுத் அண்ட் நார்த் கொரியாவுக்கு நடுவுல இருக்க பார்டர்ல ஒரு மலைக்கு மேல இருக்கு. இந்த லொக்கேஷனை பார்த்தோன்னே கிம் இருக்கார்ல, அவருக்கு சுத்தமா சரியா படல. ஏன் இப்படி ஒரு பிளேஸ்ல உங்க தாத்தாவை புதைச்சிங்க, யார் உங்களுக்கு இந்த இடத்த சொன்னான்னு கேக்குறாரு. அதுக்கு ஜியாங், இது ஒரு மாங்க் சொல்லி தான் நாங்க புதைச்சோம், அவரோட நேம் ஜிசோனேன்னு சொல்றாரு. இது கேட்டு லைட்டா டவுட் ஆகி, எனக்கு என்னமோ இது சரியா படல, நேம் இல்லாத சமாதியை தோண்டுனா எல்லாருக்கும் பிரச்சனை தான் அதிகமாகும். அண்ட் உங்க தாத்தாவோட சமாதியில ஏன் நீங்க அவர் பேரு கூட எழுதாம இந்த இடத்தோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் கோட்ஸ் எழுதியிருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு ஜியாங் சமாதியை தோண்டி இறந்தவங்க போட்டிருக்க நகையை திருடுற கிரேவ் ராபர்ஸ் கிட்ட இருந்து சேஃபா வச்சுக்க தான் அந்த மாங்க் இப்படி இதை ஒரு சமாதி மாதிரி காட்டிக்காம புதைக்க சொன்னார்னு சொல்றான். ஃபர்ஸ்ட் இதுக்கு சுத்தமா ஒத்துக்காத கிம் அப்புறம் தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும் அண்ட் இதுல ஒரு சின்ன குழந்தையும் பாதிக்கப்பட்டிருக்கணும்னு நினைச்சு பார்த்துட்டு ஓகே சொல்றாரு. இதனால எந்த ப்ராப்ளம் வராம இருக்க ஹீரோயின் ஒரு சடங்கு பண்ணலான்னு சஜஸ்ட் பண்றா. அதுக்காக அஞ்சு விருச்சிக ராசி இருக்க வெட்டியான்களை கூப்பிட்டு அவங்கள வச்சு சமாதியை தோண்டணும்னு சொல்றா. அப்புறம் அஞ்சு பன்னிங்களை கொன்னு அதுக்குள்ள ஈவில் ஸ்பிரிட்ஸை திருப்பி விட்டுட்டா எந்த பிரச்சனையும் இல்லாம சமாதியை தோண்டிடலான்னு சொல்றா. அதே மாதிரி சடங்கு பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் இந்த சீன்ல நம்ம ஹீரோயின் சடங்கு பண்றதை பார்க்கவே பயங்கரமா இருக்கும். ஒரு வழியா சவப்பெட்டியை தோண்டி எடுத்துடுறாங்க. அப்போ அந்த ஜியாங் சவப்பெட்டியோட அவங்க தாத்தா உடம்பு எரிச்சிடலான்னு சொல்றான். சரின்னு கார்ல அந்த காஃபின் பாக்ஸை ஏத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வெட்டியான் குழி தோண்டி முடிச்சு மேலே வரதுக்குள்ள அங்க ஒரு சின்ன பாம்பு வரதை பார்த்துட்டு அது தலையை வெட்டிடுறான். அந்த தலை பார்க்க மனுஷன் தலை மாதிரி இருக்கு. இப்படி அவன் அந்த பாம்பை கொன்ன உடனே அது ஒரு கெட்ட சகுனமாகி அங்க ஹெவியா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுது. மழை பெய்யறப்போ ஈம சடங்கு பண்ணா அந்த ஆத்மாக்கு மறுஜென்மம் இல்லாம போயிடும். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல்ல சவப்பெட்டியை சேஃபா வச்சிடலான்னு ஜியாங் கிட்ட சொல்றாரு. அவர் சரி ஓகே, பட் எந்த காரணத்தை கொண்டும் சவப்பெட்டியை மட்டும் ஓப்பன் பண்ண வேணான்னு சொல்றாரு. இவங்களும் ஓகேன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. யோங் யூன் இருக்கார்ல அந்த ஃபியூனரல் டிரெக்டர், அவர் தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல பேசி அங்க மார்ச்சரியில இருக்க ஸ்டாஃப்க்கு பணம் கொடுத்து இந்த சவப்பெட்டியை சேஃபா வச்சிருங்க இன்னைக்கு மட்டும், மழை நின்ன அப்புறம் நாங்க இதுக்கு ஈம சடங்கு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கிம் என்ன பண்றாருன்னா அந்த சமாதி இருந்த மவுண்டனுக்கு போற வழியில ஒரு கோவில் இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருந்த ஆள்கிட்ட இங்க மலைக்கு மேல இருக்க சமாதியை பத்தி தெரியுமான்னு கேட்டு பாக்குறாரு. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, இங்க அதை பத்தி நிறைய ரூமர்ஸ் இருக்கு, அது ஒரு பேர் தெரியாத ராஜாவோடது இல்ல கவர்மெண்ட்ல இருக்கிற ஹையர் அபிஷியலோடதுன்னுலாம் சொல்லுவாங்க. அண்ட் அந்த சமாதிக்குள்ள நிறைய பொக்கிஷம் இருக்குன்னு ஒரு ரூமரும் இருக்கு. அதனால அங்க நிறைய கல்லறை திருடங்க வருவாங்க. அண்ட் அவங்க யாராலையும் அந்த கல்லறையை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்றான். இந்த கோவில் யார் கட்டினதுன்னு கிம் கேட்டதுக்கு இது ஒரு மாங்க் கட்டினதுன்னு அந்த ஆள் சொல்றான். அந்த மாங்க் பேரு ஜெசுனேவான்னு கேக்குறாரு. அந்த ஆள் இல்ல, அவர் பேரு வாங் பாங்னு சொல்றான். இப்போ இதே நேரம் அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் நம்ம ஃபியூனரல் டைரக்டரை ஹோட்டல் போயிட்டு சாப்பிடுங்க, நான் இங்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அந்த சவப்பெட்டி நல்லா ராயலா இருக்கிறத பார்த்துட்டு அது உள்ள கண்டிப்பா ஏதாச்சும் வேல்யூபிள்ஸ் இருக்கும்னு நினைச்சு ஓப்பன் பண்ண ட்ரை பண்றான். அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோயினும் அந்த அசிஸ்டண்ட்டும் வந்துடுறாங்க. அவங்க வரப்போ கரெக்டாக அந்த ஆள் அந்த பெட்டி ஓப்பன் பண்றான். அப்போ நம்ம ஹீரோயினை கிராஸ் பண்ணி டக்குன்னு ஒரு ஸ்பிரிட் வெளியே போகுது. அதுதான் அந்த ஜியோங்கோட தாத்தா ஆவி. ஹீரோயின் அந்த ஆவி ரொம்ப கோவமாவும் கண்டிப்பா அதோட குடும்பத்தை கொல்லணும்னு தான் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படியாச்சும் அதை திரும்ப அந்த பெட்டிக்குள்ள அடைக்கணும்னு சொல்லி ஒரு சடங்கு பண்றா. அசிஸ்டன்ட் உடம்புக்குள்ள அந்த ஆவியை இறக்கி அது கூட கம்யூனிகேட் பண்ணி அதை அடக்க ட்ரை பண்றா. ஆனா அது அடங்காம தன்னோட குடும்பத்தை தான் கூடவே கூட்டிட்டு போக போறேன்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் உடம்பை விட்டு வெளியே போயிடுது. போன அந்த ஆவி நேரா அதோட பையன், அதாவது ஜி யோங்கோட அப்பா, அப்புறம் அவர் ஃபேமிலியை கொன்றுது.
கொல்றப்போ என்னை குளிர்ல பசியோட சமாதி கட்டிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கொல்லுது. அப்புறம் கிம் மாதிரி பேசி ஜியாங் தங்கியிருந்த ஹோட்டல் விண்டோ ஓபன் பண்ண வச்சு அவரையும் கொன்றுது அந்த கிழவனோட ஆவி. அது அதோட விடாம அந்த குட்டி குழந்தையும் கொல்ல ட்ரை பண்ணுது. அதுக்குள்ள ஹீரோயின் அண்ட் கிம் இருக்கார்ல, அவரும் சேர்ந்து அந்த சவப்பெட்டியை எரிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஆவியும் அழிஞ்சிடுது அண்ட் பேபியையும் காப்பாத்தியாச்சு. இப்போ அந்த வெட்டியான்ல ஒருத்தன் அந்த பாம்பை கொன்னான்ல, அவனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி பேயை பார்த்த மாதிரி இருக்கான்னு சொல்லி அந்த ஃபியூனரல் டைரக்டர் கிம்க்கு கால் பண்ணி சொல்றாரு. கிம் அந்த வெட்டியானை பார்க்க போறாரு. அப்போ அந்த ஆளு எனக்காக நீங்க தான் அந்த சமாதி இருந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பாம்புக்கு இறுதி சடங்கு பண்ணணும்னு சொல்றான். சரின்னு கிம் அந்த மலைக்கு அகைன் போறாரு. போயிட்டு அந்த குழி தோண்டி வச்ச இடத்துல அந்த வினோதமான பாம்பையும் பார்த்துட்டாரு. இப்போ திடீர்னு அந்த குழிக்கு கீழே ஏதோ வுட் இருக்க மாதிரி சவுண்ட் கேட்கவும் கிம் அங்க நோண்டி பாக்குறாரு. அப்போ அங்க இன்னொரு சவப்பெட்டி மாதிரி செங்குத்தா ஏதோ புதைச்சிருக்காங்க. அண்ட் அது அந்த கிழவனை தோண்டி எடுத்த இடத்துக்கு கீழே இருந்துச்சு. ஸோ கிம் ஹீரோயின் அப்புறம் அசிஸ்டன்ட் அண்ட் ஃபியூனரல் டைரக்டருக்கு கால் பண்ணி வர சொல்றாரு. அப்போ ஹீரோயின் அந்த சவப்பெட்டியை பார்த்தோன்னே அது வேலி வச்சு கட்டியிருக்காங்க, ஸோ அதை திறக்கக்கூடாதுன்னு தான் அப்படி பண்ணியிருக்காங்க, ஸோ இதை நம்ம எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றா. பட் கிம் இது ஒரு வேளை அந்த பணக்கார ஃபேமிலியோட ரிலேட்டிவ் யாருமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ தோண்டி வெளியே எடுத்தா அந்த பெட்டி ஃபீட்டுக்கு இருக்கு, இது கண்டிப்பா மனுஷ சமாதி மாதிரி இல்லைன்னு பேசிக்கிட்டே அதை மலையிலிருந்து கீழே கொண்டு போறாங்க. அப்போ நைட் ஆனனால அங்கிருந்த டெம்பிள்ல அந்த சவப்பெட்டியை சேஃபா வச்சுட்டு இவங்களும் நைட் அங்க தங்கிடுறாங்க. அந்த ரிச் ஃபேமிலியில பேலன்ஸ் உயிரோட இருந்தது அந்த கிழவனோட பொண்ணு தான். அவங்கள்ட்ட கால் பண்ணி வர வச்சு இது மாதிரி ஒரு சமாதியை எடுத்தோன்னு சொல்றப்போ அவங்க இது எங்க குடும்பத்தை சேர்ந்தது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அந்த மாங்க் இருக்கார்ல ஜெசுனே, அவர் ஒரு ஜாப்பனீஸ்னு சொல்றாங்க. அப்புறம் தான் அவர் ஒரு சக்தி வாய்ந்த மாங்க்னு உங்களுக்கு தெரிய வருது. அன்னைக்கு நைட்டு அந்த சவப்பெட்டியை விட்டு ஒரு அகோரமான ஸ்பிரிட் வெளியே வந்து அந்த டெம்பிள்ல இருந்தவரையும் அங்கிருந்து ஒரு பண்ணி பண்ண வச்சிருந்த ஆளையும் கொடூரமா கொல்லுது. இதை நம்ம அசிஸ்டன்ட் பாங்கில் பார்த்துட்டு ஹீரோயினை எழுப்புறான். அப்போ அந்த ஸ்பிரிட் பாங்கில்ல அட்டாக் பண்ணிட்டு ஒரு ஃபயர் பாலா மாறி காணாம போயிருது. பாங்கில்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. ஹீரோயின் கிம் கிட்ட இப்படி ஒரு ஸ்பிரிட்டை பார்த்ததே இல்லை, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு அண்ட் இது நம்ம நாட்டை சேர்ந்தது இல்லைன்னு சொல்றா. கிம் இது பத்தி அந்த டெம்பிள்ல கிடைச்ச பழைய போட்டோஸை வச்சு இன்வெஸ்டிகேட் பண்றாரு. யார் அந்த ஸ்பிரிட், இது ஏன் ஃபயர் மாதிரி மாறி அந்த மலையில இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. இப்போதான் இதுக்கு பின்னாடி இருக்க ஹிஸ்டரியே தெரிய வருது. அது என்னன்னா நைன்டீன் செஞ்சுரியில ஜப்பான் கொரியாவை ஆக்குபை பண்ணப்போ சில சக்தி வாய்ந்த மந்திரவாதிகளை வச்சு கொரியன் பார்டர்ல நிறைய லொகேஷன்ல இரும்பு வாளை புதைச்சு வச்சாங்க. அது அந்த இடத்த மக்களை பாதிக்கும் அண்ட் எப்பயும் ஜப்பான் இங்க ரூல் பண்ணலான்னு ஒரு மூட நம்பிக்கை இருந்திருக்கு. இப்படி புதைக்கப்பட்ட வாளை தேடி கண்டுபிடிச்சு அதை அழிச்சிட்டு இருந்தவங்கள தான் தப்பா கல்ற திருடர்கள்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் பர்டிகுலரா இப்போ இந்த மலையில அந்த இரும்பு வாளுக்கு காவலா தான் இந்த ஸ்பிரிட் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க கிம் அண்ட் ஹீரோயின். இந்த இடத்த கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் அந்த கிழவனோட சமாதியை இதுக்கு மேல வைக்க சொல்லி அந்த ஜாப்பனீஸ் மாங்க் சதி பண்ணியிருக்கான். இப்போ இந்த அயன் வாளை அங்கிருந்து எடுத்துட்டா இந்த ஸ்பிரிட்டை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அண்ட் இந்த ஸ்பிரிட்டால பாதிக்கப்பட்ட பாங்கில்லையும் காப்பாத்திடலாம்னு பிளான் பண்றாங்க. பிளான் படி ஹீரோயின் அந்த ஸ்பிரிட்டை டைவர்ட் பண்ணி அதை அந்த சமாதியை விட்டு கொஞ்சம் வெளியே வர வைக்கணும். அப்போ கிம் அண்ட் ஃபியூனரல் டைரக்டர் அந்த இடத்த தோண்டி அந்த அயன் வாளை வெளியே எடுத்து ஹார்ஸ் பிளட்ல வாஷ் பண்ணி புனிதப்படுத்தணும். இப்போ அதே மாதிரி ஹீரோயின் பேஜ் கொடுத்து ஆவியை வெளியே வர வச்சிருவா.
ஆனா அந்த இடத்த கிம் அண்ட் ஃபியூனரல் டிரெக்டரும் தோண்டி பார்த்தா அங்க எந்த இரும்பு வாளும் இருக்காது. அந்த ஸ்பிரிட் இப்போ ஃபயரா மாறி திரும்ப அந்த சமாதி லொகேஷனுக்கு வந்துரும். அப்போ இவங்க எல்லாரையும் கொல்ல ட்ரை பண்ணும். அப்பதான் கிம் ரியலைஸ் பண்ணுவாரு, இந்த ஸ்பிரிட் தான் அந்த அயன் வாலே, இது உடம்புல தான் அதை மந்திரிச்சு குத்திருக்காங்கன்னு. உடனே அவரு வாஸ்துப்படி ஃபயருக்கு ஆப்போசிட் ஈரமான வுட்னு சொல்லி தோண்டுறதுக்கு வச்சிருந்த மண்வெட்டியில இருக்க வுட் மேல ஹார்ஸ் பிளட்டை ஊத்தி அந்த ஸ்பிரிட் கால் மேல குத்துவாரு. அப்போ அந்த ஸ்பிரிட் அப்படியே எரியும். இது பார்த்தோன்னே அவரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நல்லா பிளட்ல முக்கி அந்த வுட்டை வச்சு அந்த ஸ்பிரிட்டை பொளந்துருவாரு. இப்படி ஒரு வழியா அந்த ஈவில் ஸ்பிரிட்டை கொன்னுடுறாங்க. இந்த அட்டாக்ல கிம்க்கு ரொம்ப பிளட் லாஸ் ஆகி அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்புறம் அவர் உயிர் பொழைச்சிடுறாரு. அண்ட் பாங்கிலும் சரியாகிறான். இப்போ எல்லாரும் அவங்க நார்மல் லைஃப்க்கு திரும்பிடுறாங்க. கிம்மோட பொண்ணு கல்யாணத்துல எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அப்படியே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. எக்ஸுமான்னு டைட்டில் போட்டு படம் ஃபினிஷ் ஆகுது. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில சந்திக்கிறேன். பாய்.